வணக்கம். தனுசு லக்னம் தனுசுராசியில் பிறந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்திரண்டாம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாக கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தை பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் கருத்து மோதல்கள் சிரமங்கள் சிக்கல்கள் இவை அனைத்தும் உங்களை விட்டு விலகும். ஏனெனில் இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலைகளை அறிவுபூர்வமாக மதிநுட்பத்துடன் கையாளக்கூடிய அபரிவிதமான ஆற்றல்களை புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே அக்கம்பக்கத்திலிருப்பவர்களுக்கிடையே உடன்பிறந்தவர்களுக்கு இடையே நண்பர்களுக்கு இடையே என எல்லோரிடமும் ஒற்றுமை அதிகரித்து மனதில் மகிழ்ச்சி இனிமை மனநிம்மதி அதிகரிக்கும். புதனின் பார்வை காரணமாக உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரிக்கும். பேச்சினால் பணம் சம்பாதிப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய இனிதான கனிவான அறிவுபூர்வமான பேச்சு ஆற்றலால் மற்றவர்களை எளிதாக கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை எளிய முறையில் சாதித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெகுகாலங்களாக தீர்க்கவே முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை இந்த தருணங்களில் பேசியே தீர்க்க முடியும். பிறருக்கு கொடுத்த வாக்கை இந்த தருணத்தில் சிறப்பாக காப்பாற்றி உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக விலகும். முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு சாதகமானவரான புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிதி நெருக்கடிகள் குறையும். பணவரவு அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாகி உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். புதனின் பார்வை காரணமாக உங்களுக்கு இந்த நேரத்தில் பண தன லாபங்கள் அபரிவிதமாக அதிகரிக்கும். ஏனெனில் புதன் எட்டாமிடத்தில் திடீர் அதிர்ஷ்டஸ்தானத்திற்குள் மறைவதால் இந்த நேரத்தில் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் யோகத்தின் மூலமாக திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை ஏதேனும் ஒரு வழியில் வந்து சேர்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு புதனின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உருவாக்கி கொடுக்கிறார். புதன் இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்தாலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்ற யோகங்களும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனவருத்தங்கள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் என அனைத்தையும் மனதிற்கு மகிழ்ச்சியும் இனிமையும் திருப்தியும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. புதன் இந்த தருணத்தில் அவருடைய பகைகிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்து பயணிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் கையாளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. இன்னும் சொல்லப்போனால் சந்திரன் புதனை நண்பராக பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, ஆனந்தம், இனிமை, திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் எல்லாவிதமான நிகழ்வுகளும் அமையும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்திருக்கும். இந்த மாதிரியாக புதன் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல்களையும் மதிநுட்பங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்களையும் சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அளவற்ற முறையில் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான சூழ்நிலைகளை பொறுத்தமட்டில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள் முற்றிலுமாக விலகும். ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான இழப்புகள், ஏமாற்றங்கள், பாதிப்புகள் போன்றவற்றை புதன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மதிநுட்பம், அறிவு ஆற்றலை பயன்படுத்தி எல்லாவிதமான பிரச்சனைகளையும் மிகச் சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தை பலமாக பார்வையிடக்கூடிய புதன் அள்ளி கொடுக்கிறார். தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் அபரிவிதமாக எந்த ஒரு பணியையும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செய்து முடித்து அவற்றில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களை அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்களை நெருக்கடிகளை நீக்கி இந்த நேரத்தில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகள் உறுதியாகவே உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்களில் சுமூகமான தீர்வு காணப்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக புதன் உறுதி செய்கிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். இந்த நேரங்களில் உங்களுக்கு பணிச்சுமை சற்று அதிகரித்தாலும் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு.
தொழில் வியாபாரம் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் நிறைந்த பணிகளை இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அறிவு ஆற்றல்களையும் மதிநுட்பங்களையும் புதன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். புதன் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட இந்த நேரத்தில் நேர்முகத் தேர்வு எழுத்து தேர்வு போன்றவற்றை சந்திக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான இனிதான தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள் அமைகிறது. ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட உத்தியோக சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். தடைகளாக இருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மாற்றங்கள் பெற்று வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் புதிதான தொழில் மற்றும் வளர்ச்சிக்கான நல்ல யோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு இடங்களில் புதிய கிளைகளை ஆரம்பிக்க முடியும். கலைத்துறைக்கு சம்பந்தமான முக்கூட்டு கிரகங்களான சூரியன் சுக்கிரன் புதன் அருமையான அற்புதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்குகின்றன. ஏழில் சூரியனும் ஐந்தில் சுக்கிரனும் எட்டில் புதனும் இருப்பதால் மூன்று இடங்களை மூன்று கிரக நிலைகள் பலப்படுத்துவதால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். மதிநுட்பத்தை அறிவு ஆற்றலை பயன்படுத்தி பல பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அரசியலில் நீங்கள் ஆசைப்பட்ட நல்லபல முன்னேற்றங்கள் நிச்சயமாகவே நிறைந்து உண்டு. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உண்டு. விவசாயத்திலும் நல்லபல முன்னேற்றங்களை புதன் அள்ளி கொடுக்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். தற்போது புதன் தன்னுடைய பகைகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கிறார். ஆனால் சந்திரன் புதனை நட்பு கிரகமாக தான் பார்க்கிறார். எனவே தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தருணத்தில் நல்லபல பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உண்டு. புதன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவை சமகிரகமாக பார்க்கிறார். எனவே தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக புதன் திகழ்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். புதன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து பயணித்தாலும் ஜோதிட சாஸ்திரத்தின் கருத்துப்படி விதிவிலக்காக சுக்கிரனுக்கும் புதனுக்கும் கோச்சாரத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் என்பது பலமான நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக அமைகிறது. எனவே இந்த தருணத்தில் புதனின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. புதன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறையும்போது இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
என்பது மட்டுமில்லாமல் புதன் தன்னுடைய ஆட்சிபலத்தை இழந்து கெட்டு ராசிக்கு எட்டாமிடத்திற்குள் நுழைவதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு என்பதை தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ஜீவனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற உடல் நலக்குறைவுகள், அவமானங்கள், தோஷங்கள், அவப்பெயர்கள், அஷ்டம பாதிப்புகள், வீண்பழிகள் போன்ற மேலும் பல பிரச்சனைகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். என்பது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் அறிவுபூர்வமாக சிந்தித்து மகிழ்நுட்பத்தோடு கையாண்டு அவற்றை செம்மையாக கனக்கச்சிதமாக மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். எனவே மனதில் மகிழ்ச்சி இனிமை அதிகரிக்கும். புதனை பொறுத்தமட்டில் நவக்கிரகங்களிலேயே முதன்மையான கிரகமான உஷ்ணகிரகமான சூரியனுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக திகழ்கிறார். எனவே மற்ற கிரகங்களை விட அதிக அளவிலான ஒளி பொருந்திய கிரகமாகவும் புதன் இருக்கிறார். புதன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை தலை தெறிக்க ஓடவிடக்கூடிய அளவிற்கு தைரியமும் துணிச்சலும் வீரமும் விவேகமும் நிறைந்த ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. எனவே இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் உங்களுடைய மதிநுட்பத்தையும் அறிவு ஆற்றலையும் மிகச் சிறப்பாக உபயோகப்படுத்தி அவ்வாறான பணிகளை எளிதாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கும். புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தன்னுடைய பார்வையில் சந்திரனை பகைகிரகமாக பார்த்தாலும் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் புதன் பகைகிரகமாக கருதுகிறார். ஆனால் சந்திரன் அவரை நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே காலச்சக்கரத்தில் நட்பை போற்றக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனின் சஞ்சார அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த தருணங்களை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.